இன்ஸ்பெக்டர் நந்தினி, சரி உங்கள் பொண்ணு மயில் வர்ற வரைக்கும் எல்லாரும் வெளியில் இருங்க, எனக்கு அடுத்த கேஸ் இருக்குது, நான் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் குடும்பம் ஒரு பக்கமாகவும் பாக்கிய குடும்பம் ஒரு பக்கமாகவும் அங்கே காவல் நிலையத்தோட வெளிப்பக்கமாக போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் கோமதி சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட, எல்லாம் நம்ம தலையெழுத்துங்க, இவளை கட்டிட்டு வந்து கடைசியில் எங்கெங்கே நிற்க வச்சுட்டா பாருங்க, ரோட்டில் நின்று நம்ம பிச்சை எடுக்காதது ஒன்று தான் குறை இவனால் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க கோமதியும். உடனே மயிலவோ, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, நம்ம உண்மையாக தானே நம்ம சொல்கிறோம், எதுக்குமே பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி அவள் வந்து எப்பவும் போல் அவ யாத்தாக்காரி பாகியத்து கூட சேர்ந்து பொய் பேசிட்டா நம்ம எல்லாரும் மறுபடியும் லாக்கப்புக்கு போயிடுவோமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கண் கலங்குறாங்க. உடனே மீனாவோ, அத்தை நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அத்தை, அவங்க பொய்யா பேசுறதுக்கெல்லாம் நம்ம என்ன லாக்கப்பில் போய் உட்கார்றதுக்கு நம்ம ஒன்றும் இழிச்ச வாய்ங்க கிடையாது அத்தை, நமக்குன்னு ஏதாவது ஒரு வழி இருக்கும் யோசிப்போம் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே ராஜிக்கு ஃபோன் பண்ணுறாங்க மீனா. அப்போ ட்ராவல்ஸில் இருக்கிற ராஜி, அக்கா சொல்லுங்கக்கா, உங்கள் ஃபோனுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், நானே ஆக்சுவலாக பண்ணலான்னு நினச்சேக்கா, ஆனால் எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் இன்வெஸ்டிகேஷனில் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இது டிஸ்டர்பன்ஸாக போயிடும், உங்களால் அட்டன் பண்ணவும் முடியாதுன்னு சொல்லிட்டு தான்க்கா நான் இத்தனை நேரம் கையும் ஓடாமல் காலும் ஓடாமல் அங்கே என்ன நடந்திருக்குமோன்னு சொல்லி பயந்துட்டே உட்காந்துருந்தேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியும் சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, ராஜி நம்ம பயந்த மாதிரியே ஆயிடுச்சு, மயிலக்காவோட அம்மா 80 பவுன் நகையும் ஒரிஜினலாக தங்க நகை தான் நாங்கள் போட்டோம், இப்போ அவங்க திருப்பி கொடுக்கும்போது எங்களுக்கு கவரிங் நகையை கொடுக்குறாங்க இன்ஸ்பெக்டர்னு சொல்லி அப்பட்டமாக இங்கே வந்து எல்லார் முன்னாடியும் பொய் புழுகிறாங்க ராஜி அப்படின்னு மீனாவும் சொல்ல உடனே அப்படியே தலை சுற்றுற மாதிரி கிறுகிறுன்னு வருது அங்கே கேட்குற ராஜிக்கு. உடனே அக்கா என்னக்கா சொல்கிறீங்க, அத்தைனால மாமானால எப்படிக்கா அவங்க போலி நகையைத்தான் போட்டாங்கங்கிறதையே முதல்ல பாவம் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும், இந்த அளவுக்கு நம்ம ஏமாளியாக இருந்திருக்கோமே அப்படின்னு. பத்தாததுக்கு அந்த நகையை திருப்பி நீங்கள் தங்கமாக கொடுக்கணும்னு கேட்கும்போது அத்தை மாமா மனசு எப்படி தான் கஷ்டப்பட்டிருக்குக்கா, எப்படிதான்க்கா இவங்களால் இப்படியெல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை ராஜி இப்போ அதெல்லாம் யோசிக்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ நேரம் இல்லை, இப்போ மயிலக்காவை வர சொல்லி இருக்காங்க இன்ஸ்பெக்டர், அந்த அக்கா வந்து இங்கே எங்கள் வீட்டில் முதல்லையே போடும்போதே போட்டது எல்லாமே போலி நகைதான்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு ஆதரவாக பேசினாதான் இப்போதைக்கு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வெளியில் வர முடியும். ஒருவேளை இல்லை எங்கள் அம்மா சொல்கிறது தான் உண்மை, எங்கள் வீட்டில் போட்டது எல்லாமே அத்தனையும் ஒரிஜினல் தங்கம், இவங்க திருப்பி கொடுக்கும்போது மாற்றி கொடுக்குறாங்க இன்ஸ்பெக்டர்னு சொல்லி மயிலக்கா சொல்லிட்டா அப்புறம் பழைய மாதிரி தான் அத்தை மாமான்னு யார் யாரை உள்ளே தூக்கி வைக்கிறாங்கங்கிறது தெரியல, அந்தளவுக்கு எனக்கு பயமாக தான் இருக்குது ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க.
உடனே
ராஜி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கக்கா, நான் எப்படியாவது கடைசி நேரத்தில் எவிடன்ஸோட கூட நான் வந்துடுவேன், நான் ஏதாவது யோசிக்கிறேக்கா, நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் யோசிங்க, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் தெரிஞ்சதை அன்னைக்கே மாமா கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக பிரச்சனையே இந்த அளவுக்கு வந்திருக்காது, இல்லைக்கா அன்னைக்கு மாமா கிட்ட நம்ம சொல்லியிருந்தோன்னு வைங்க, உடனடியாக மயிலக்கா ஃபேமிலியை கூப்பிட்டு ஏங்க இப்படியெல்லாம் நகையை போட்டு ச்சே எங்கள் மான மரியாதையை கெடுக்குறீங்க? நாங்கள் நகைக்கு என்ன ஆசைப்பட்டா கேட்டோம்? நீங்களாக வழியை வந்து 80 பவுன் நகை போடுறீங்க, எங்களுக்கு அந்த நகையே வேண்டாம் சாமி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அத்தையும் மாமாவும் ஏன் அவங்க போட்ட அந்த 8 பவுன் தங்க நகை கூட எங்களுக்கு வேண்டாம், எங்கள் மருமகளுக்கு எங்களால் முடிஞ்சதை பண்ணி போட்டு நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி பெருந்தன்மையோட ரெண்டு திட்டு திட்டி விட்டுருப்பாங்கக்கா. ஆனால் நம்ம ஏமாந்து சொல்லாமல் விட்டுறது ரொம்ப ரொம்ப தப்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜியும் புலம்புறாங்க மீனா கிட்ட. உடனே அங்கே நின்றுட்டுருக்கிற கோமதி, இவ என்ன ரொம்ப நேரம் யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, எனக்கு இந்த மீனா மேலேயும் தான் கோபம் கதிரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உடனே சரி ராஜி நான் ஃபோனை வச்சிட்றேன், ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு யோசிச்சு பாரு அப்படின்னு வந்து இங்கே மறுபடியும் நிற்க, என்னடி மீனா என்ன என்ன அக்காளும் தங்கச்சியும் இப்போவும் என்னடி ஃபோனில் பேசுகிறீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவுன்னு இருந்திருந்தா அன்னைக்கே சொல்லியிருப்பீங்கல்ல, இதுதான் பெரியவங்க கிட்ட தப்பு செஞ்சுட்டு மறைச்சா அது எந்த இடத்துல கொண்டுட்டு போய் நிற்குங்கிறது, அவ தான் தப்பு செஞ்சானா அதை தெரிஞ்சுட்டே நீங்கள் கூட எங்ககிட்ட மறைச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திட்டுறாங்க மீனாவை. மீனாவோ அத்தை அத்தை நான் உங்கள் காலில் வேணாலும் விழுந்து கேட்குறத்த, தயவு செஞ்சு போன விஷயத்தை விடுங்க, நாங்கள் பெரிய தப்பு தான் பண்ணிட்டோம், நான் இல்லைன்னு சொல்லலை, கதிர் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதிர் சொல்கிறாங்க, எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்போ சீக்கிரமாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பைக்கை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. உடனே பாண்டியனோ, என்ன இவன் வேற இந்த நேரத்தில் எங்கே போகிறான், எல்லாம் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது கூட ஆறுதலாக இருக்கலான்ட்டு இல்லாமல் என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, மாமா கண்டிப்பாக கதிர் ஏதாவது ஒரு புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக தான் வெளியில் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அங்கே என்ன இந்த மயில் இன்னும் காணோம், பெரிய கலெக்டர்னு நினப்பு அவ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க கோமதியும். அதே சமயம் பாக்கியமோ அங்கே நின்று முறைச்சிக்கிட்டு இருக்காங்க பாண்டியனோட குடும்பத்தை பார்த்து, என்ன இவங்களை பாரு, இன்னைக்கு தான் கடைசி நாள், ஒன்றா 80 லட்சம் ரூபா 1 கோடி ரூபா பக்கமாக இருக்கிற நகையை திருப்பி நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், இல்லைன்னா என் புள்ள மயிலை கூட்டிகிட்டு போக வைக்கிறேனா இல்லையான்னு பாரு, என்ன பாக்கியமா கொக்கா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்க. உடனே மாணிக்கம் கெத்தா அங்கே பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாரு, பாக்கியம் நீ போட்டாலும் போட்ட நல்லா பெரிய பிளானாக பக்கா பிளானாக போட்டு எப்படியோ நம்ம மயிலை பொழைக்க வைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு பேச, உடனே பாக்கியமோ, யோ இப்போ ஒன்றும் சும்மா இல்லையா, அங்கே நிற்கிறாளே அந்த மீனா, அவ சரியான ஆள், ஏதாவது பிளான் போட்டு அது இதுன்னு சொல்லி நம்ம போட்டது நம்ம மயிலே வந்து உண்மையை சொன்னாலும், அதாவது நம்ம சொல்லி கொடுத்து நாங்கள் போட்டதெல்லாம் ஒரிஜினல் நகை தான்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் முன்னாடி மயிலே சொன்னாலும் இந்த மீனா ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொண்டுட்டு வந்து கண்டிப்பாக நம்ம பிள்ளைய பொழைக்கிறது கூடாமல் பண்ணினாலும் பண்ணிடுவாயா, என் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு தான் இப்போவும் நின்றுட்டுருக்குற, என்ன பண்ணுறது, வெளிப்பூச்சுக்கு பெரிய கெத்தாக நிற்கிற மாதிரி நின்றுட்டுருக்குற, அதனால் நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாமல் நில்லியா அப்படின்னு பாக்கியம் மாணிக்கத்தை திட்டுறாங்க.
உடனே.
மாணிக்கமும் ஆ சரி சரி பாக்கியம், இதோ நம்ம லாயர் எதுக்கோ கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பக்கத்தில் நிற்கிற லாயர் சொல்கிறாரு, பாக்கியத்தோட லாயர், என்ன மேடம் உங்கள் பொண்ணு வந்தால் கரெக்டாக நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லியிருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவள் அப்படி தான் சொல்லுவாங்க, கண்டிப்பாக என் பேச்சை மீறி என் பிள்ளை எதையுமே செய்யாது, அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுக்காதீங்க வக்கீலு, எப்படியாவது என் பிள்ளைய அந்த வீட்டில் போய் வாழ வைக்கிற அளவுக்கு நீங்கள் நாகப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். 80 பவுன் நகையா இல்லை மயிலை கூட்டிகிட்டு போய் வாழ வைக்கிறீங்களாங்கிற மாதிரி நல்லா அடித்து நீங்கள் தான் பேசணும், என்ன புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அவங்களோட லாயர்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க, அதே சமயம் கதிர் நேராக அங்கே ராஜியை கூப்பிட போகிறாரு. ராஜி, உனக்கு முதலே தெரியும் தானே, அப்புறம் ஏன் நீ மறைச்ச? சரி வா, இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேருமே போய் அவங்க தங்கச்சி சுடர்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கதிரோ, என்ன ராஜி சொல்கிற, நானும் அதை நினச்சிட்டு தான் வந்தேன், நல்லதாக போச்சு நீ கொடுக்குற ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுவோ வீட்டில் இல்லாத சமயம் சுடர் மட்டும் வீட்டில் இருக்காங்க. அப்போ சுடர்கிட்ட போய் கதிரும் ராஜியும் பேசுகிறாங்க. அப்போ சுடர் சொல்கிறாங்க, வாங்க வாங்க, எங்கள் வீடு தேடி நீங்கள் வந்திருக்கீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு, எங்கள் வீட்டை ஆளுங்க பண்ணின வேலைக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து எங்கள் கூட உட்காந்து பேசுகிறதெல்லாம் உண்மையாலுமே பெரிய மனசு வேணுங்க, சொல்லுங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சுடர் கேட்க, உடனே ராஜி சொல்கிறாங்க, இதை பாருங்க, உங்கள் வீட்டில் மயிலக்காவோட வாழ்க்கையில் மண்ணள்ளி போடுறதுலையே உங்கள் அம்மா குறியாக இருக்கிறாங்க, அவங்க செய்கிறது எல்லாமே தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம் எப்படி தான் மயிலக்காவும் அவங்களுக்கு ஒத்து ஊதிக்கிட்டே இப்படியே நடந்துட்டுருக்காங்கிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சுடர். அதனால் உங்கள் அக்காவோட வாழ்க்கையை கண்டிப்பாக கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தால் நானும் கதிரும் கண்டிப்பாக சரவண மாமா கூட சேர்த்து வைப்போம். ஆனால் மயிலக்கா மட்டும் இப்போ பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தை மறுபடியும் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு லாக்கப்பில் வச்சு ஏதாவது திட்டம் போட்டு உங்கள் அம்மா கூட சேர்ந்து கஷ்டப்படுத்துனாங்கன்னா அதுக்கப்புறம் நிச்சயமாக சரவண மாமா மனசில் அவங்களால இடமே பிடிக்க முடியாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் உண்மையை சொல்கிறேங்க அப்படின்னு சொல்ல உடனே சுடர் சொல்கிறாங்க, அக்கா அதெல்லாம் ரெண்டாவதுக்கா, முதல்ல ஓரளவுக்கு பொய் சொல்கிறதே தப்பு, ஆனால் இந்த அளவுக்கு பொய் சொல்கிற எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் எங்கள் மயிலக்கா நம்புறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை பற்றி நம்ம வீட்டில் சொன்னால் அவங்க என்னையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. அதுவும் எங்கள் அம்மா ஒரு ராட்சசி, அது செஞ்சாலும் செய்யும், கொஞ்சம் கூட பொட்டை பிள்ளைன்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு அடித்து துரத்துனாலும் துரத்தியிருக்கா. அதனால தான் இப்போ வரைக்கும் இந்த விஷயத்தில் நான் மூச்சையே விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க சுடரும். ஆனால் எங்கள் வீட்டில் போட்டது எல்லாமே போலி நகைக்கா, பொய்யான நகைக்கா, அது நான் சொல்கிறேன், எங்கே வேணாலும் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே கதிர் சொல்கிறாரு, இதை பாருமா, நீ எங்கேயும் வந்து சொல்ல வேண்டாம், இப்போதைக்கு எங்களுக்கு ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிற, அதில் உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாரு அங்கே கதிர் சுடர்கிட்ட. உடனே சுடரோ, எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தங்கமயிலோட தங்கச்சி சுடர் பேசுகிறேன், பாக்கியத்தோட பொண்ணு. எங்கள் அக்காவுக்கு போடும்போதே கவரிங் நகை தான் போட்டாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் எங்கள் அக்கா மயிலுக்கு கல்யாணம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி போய் 80 பவுன் நகையை போட்டிருப்பாங்க. அதனால் நான் சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் வீட்டில் போட்டது 8 பவுன் தான் தங்க நகை, 72 பவுனும் கவரிங் நகை. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற பாண்டியன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே எங்கள் அக்கா எங்கள் அம்மா கூட சேர்ந்து செய்கிற தப்பை மனசில் வச்சுக்காம அவளை கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக வாழ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் விட்டு அங்கே கதிர் ரெக்கார்ட் பண்ணுற வீடியோவில் பேசுகிறாங்க சுடர். உடனே ரொம்ப தேங்க்ஸுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் அக்கா கொஞ்சமாவது திருந்தினாங்கன்னா எங்கள் அண்ணன் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். இப்போ நான் வர்றேன், நான் எவ்வளோ சீக்கிரமாக போகிறேனோ அவ்வளவுக்கு சீக்கிரமாக அங்கே எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கதிரும் ராஜியும் அங்கே சுடருக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதே சமயம் வழக்கம் போல் எதிர்பார்த்தது போல் தங்கமயில் மறுபடியும் அம்மாவுக்கு சாதகமாக போய் பேச கரெக்டான நேரத்தில் கதிர் வீடியோவை காமிச்சு பாண்டியன் குடும்பத்தை காப்பாற்ற.